வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodangi. Jananayagan audio launch 27ஆம் தேதி, இந்த மாதம் 27 நடக்குது. அதற்கான டிக்கெட் சேல்ஸ்லாம் பரபரப்பாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு பெரிய தொகையை வசூல் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. வழக்கமான ஆடியோ லான்ச் இல்லை, இதில் வந்து எவ்வளவு தூரம் அதில் காசு கலெக்ட் பண்ண முடியும், இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால எவ்வளவு தூரம் பணத்தை வந்து அவங்க எடுக்க முடியுமோ அவ்வளவு பணத்தையும் எடுப்பதற்கு பெரிய பிளான் வச்சுட்டாங்க. அதில் எல்லா பக்கமும் அடித்து பிரித்து மேயிறாங்க. அதாவது ஒரு பக்கம் jananayagan பிஸ்னஸ், அது பிஸ்னஸ் பெருசாக ஆகலை. ஆனால் இவங்களே புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி பிரித்து பிரித்து விற்று ஒரு பெரிய தொகையை அவங்க எடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அந்த தொகை கிடைக்கல. இருந்தாலும் பிஸ்னஸ் ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த தொகையை விற்றுருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய தொகையை அவங்க எதிர்பார்த்தாங்க. ஒரு 120 130 கோடி ரூபாய் நம்ம வந்து எதிர்பார்த்தாங்க. ஒரே நபர்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தாங்க. அந்த ஒரு நபரால் முடியல. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் என்ன யோசித்தாங்கன்னா, நம்ம ஒரு நபர் வாங்கி அவரு லாபம் எடுக்கிறத விட நம்ம வந்து மொத்தமாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நாம வந்து பிரித்து வித்துடலாம், நம்மளே அதை பிரித்து வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பகுதி பகுதியாக பிரித்து வித்துட்டாங்க. இதெல்லாம் முன்னாடி நடக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பழைய படங்கள்லாம் இந்த மாதிரி நடக்கும். இந்த முறையை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்காக அவங்க வந்து மெனக்கட்டு பகுதி பகுதியாக பார்ட் பார்ட்டாக பிரித்து வித்துட்டாங்க. அப்படி பிரித்து வித்தும் இவங்க எதிர்பார்த்த தொகை கிடைக்கல. 100 கோடியை கூட தொடலை இந்த பிஸ்னஸ். ஸோ 100 கோடி கூட தொடாமல் இருந்தாலும் இந்த தொகை வாங்கியிருக்கிற எல்லாருக்கும் அவங்களுக்கு பணம் திருப்பி கிடைக்கணும்னா கிட்டத்தட்ட அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அதிகமாக வந்து ரெவென்யூ வரணும், அதாவது வசூல் வரணும். அப்போ தான் தியேட்டர் ஷேர் போகும், ஏஜென்சி ஷேர் போகும், அப்போ விநியோகஸ்தர் ஷேர் போகும், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கு காசு கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 120 130 கோடி ரூபாய் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் 95லயே 90 95லயே நின்று போச்சு, பிஸ்னஸ் ஆகலை. இருந்தாலும் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஏற்கனவே வந்து இந்த படத்தை வந்து ஒருத்தர் வாங்குவார், அவர் தான் ரிலீஸ் பண்ணுவார்னு எதிர்பார்த்த அவருக்கு வந்து நிறைய சிக்கல், அவருக்கு பணம் கிடைப்பதில் ஏதோ பிரச்சனை, அதற்கு என்ன முட்டுக்கட்டை போட்டாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அவர் வந்து ரெட் ஜெயிண்டோட நெருக்கமா இருக்காருன்னு சொல்லி அவருக்கு மொத்தமாக கொடுக்க வேணாம்னு திடீர்னு வந்து பேக் அடிச்சிட்டாரு. விஜய் தரப்பு ப்ரெஷர் பண்ணியும் நடக்கலை. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸு நம்ம தனியாக பிரித்து விற்று ஒரு பெரிய லாபத்தை எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க. இதில் உள்ளடி வேலைகள் என்ன நடந்ததுன்னு தெரியல. இதுக்கு இடையில ராகுல் அவர்களுக்கு கிடைக்கல, கொடுக்கல. ஆக்சுவலாக அவருக்கு வந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கும் பணமும் கிடைக்கல. ஸோ இப்போ நிறைய சிக்கலோடு அவர் அட்வான்ஸ் கொடுத்துருந்தார். அந்த அட்வான்ஸ் தொகையை வந்து அவங்க திருப்பி எடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஏரியா தான் கொடுக்கறதுக்கு முடிவாயிருக்கு. ஸோ அல்லது அவருக்கு அவர் கொடுத்த காசுக்கு அந்த அட்வான்ஸ் ஒரு பே பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த அட்வான்ஸ் தொகைக்கு மேற்கொண்டு ஒரு பெரிய வட்டி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை போட்டு அவங்க திருப்பி கொடுக்கணும், இல்லை ஒரு ஏரியா கொடுத்து காம்பன்சேட் பண்ணணும். அது என்ன நடக்கும்னு தெரியல. அது ஒரு பக்கம் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, சேட்டலைட் பிரச்சனை வந்து சன் டிவி வந்து பெரிய தொகை கொடுத்து வாங்குவதற்கு சன் போன்ற நிறுவனங்கள் மட்டும்தான் முன்வருவாங்க. இப்போ ஜியோ அல்லது விஜயோன்னா அவங்க வந்து பெரிய தொகை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை, கொடுக்கவும் மாட்டாங்க. என்னதான் விஜய் படமா இருந்தாலும் சரி, யார் படமா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. இதுதான் எங்களோட தொகை, இந்த தொகையை தான் நாங்கள் வந்து பண்ணுவோம், இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த தொகை வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ சன்னு மட்டும்தான் விஜய் படம்னா கண்ணை மூடிட்டு கேட்குற தொகையை கொடுப்பாங்க. இப்போ சன்னு வந்து இதுல ஒரு ரேஷியோவோட வச்சிருக்காங்க. இப்போ சன் மட்டும்தான் அதிகமான ஒரு தொகை கோட் பண்ணியிருக்காங்க. அது கீழே ஏன்னா சன்னுக்கு கொடுக்கலாமா வேணாமா டைலமோலே இருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து ஃபிக்ஸ் ஆகலை. ஆனால் இப்போ பிஸ்னஸ்ல வந்து அவங்க ஒன்று வாங்கினா அவங்க அவங்க மேலே நம்பிக்கையோட கொடுக்கணும், கொடுக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஜிக்கு தள்ளிடலாமா விஜய்க்கு தள்ளிடலாமான்னா இவங்க பெரிய தொகை கொடுக்க தயாரா இல்லை. அப்போ அந்த பஞ்சாயத்தும் நிற்குது, அப்படியே நிற்குது. ஓடிடி ஏற்கனவே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், ஓடிடிக்கு ஒரு பெரிய தொகை வித்துட்டாங்க. அந்த ஓடிடியோட ப்ரெஷர்னால தான் டிசம்பர் வந்து இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி ஆடியோ லான்ச் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஜனவரி 9ஆம் தேதி படத்தை எப்பாடுபட்டாது பிஸ்னஸ் ஆகுது ஆகலை என்ன பண்ணாலும் தெரியாது, எனக்கு 9ஆம் தேதி படம் ரிலீஸ் பண்ணோம், நீங்கள் பண்ணாம விட்டா நான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு ஓடிடிக்காரன் செக் வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் ஜனநாயகங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ விஜயனுடைய கடைசி படம் கடைசி படம் சொல்லி இதுக்கு மேல படம் அவருடைய படம் அவர் நடிக்க வரமாட்டாருன்னு சொல்லி மக்களை வந்து மொத்தமா ஏமாத்தி பெரிய தொகை கொள்ளடிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து வியாபார பொருளை காமிச்சு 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 டிக்கெட் ரேட்டை ஏற்றி ஏற்றி விற்று வாயில போட்டு பழக்கப்பட்டாங்க. ஒரு 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா 1500 ரூபா அப்படின்னு சொல்லி விற்று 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 கொள்ள லாபம் அடிச்சு பழகிட்டவங்களுக்கு மீண்டும் இப்படி ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ அதை மாற்றணும். நம்ம என்ன மாற்ற முடியும், எப்படி மாற்ற முடியும்னா மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்றது, கிடைச்ச வரைக்கும் இதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி தான் ஒரு பக்கம் இதெல்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் வழக்கமாக அவருடைய படங்கள் ஆடியோ லான்ச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு நேரு ஸ்டேடியம் இல்லைன்னா ஏதோ ஒரு காலேஜ் அரங்கம், இந்த ரெண்டு இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல ஆடியோ லான்ச் பண்ணுவார், ஒரு குட்டி கதை சொல்லுவார், கிளம்பி போயிடுவார். இது விஜயனுடைய ஸ்டாண்டர்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இந்த படத்தை வந்து ஒரு கடைசி படம்னு சொன்னதுனால சரி இது வந்து சரிப்பட்டு வராது, இந்த படத்துல நம்ம என்ன பண்ணலாம், வேற எந்த வகையில வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ண என் தம்பி ஜெகதீஷும் விஜய் தரப்பும் அந்த தயாரிப்பு நிறுவனமும் சேர்ந்து ஒரு ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமா பண்ணிடலாம். கரூர் சாவெல்லாம் விட்டுருங்க சார், அதான் காசு கொடுத்தாச்சு முடிஞ்சு போச்சு, அந்த ஜனங்களே தான் மறந்துட்டாங்க, நீங்க என்ன இன்னும் சும்மா போட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் அதை பத்தி கவலையே இல்லையே, ஓடி வந்து ஒளிஞ்சால் தான் நீங்க விட்டு வாங்க சார், வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த ப்ரமோஷனுக்குள்ள இறங்கிட்டாங்க. தளபதி கச்சேரின்னு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அமகலம் பண்ணின்னு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொன்னாலும் இந்த ஜென்மங்களுக்கு உரைக்காது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. பணம் மட்டும் தான் பிரதானம், காசு. அதுக்காக எதை ஒன்றா செய்வாங்க அவங்க, எவ்வளவு எல்லைக்கும் கீழ்த்தரமான எல்லைக்கும் இறங்குவாங்கன்றது இதுல இருந்து பளிச்சுன்னு உங்களுக்கே வெளிச்சம் போட்டு காட்டுது. இதோட சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த jananayagan படத்தோட ஆடியோ லான்ச்சை malaysia வில் நடத்துறாங்கன்றது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதற்கான டிக்கெட்ஸ் எல்லாம் இவ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோவிலேயே நான் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே, நான் இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன், அதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் பேசுகிற அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னு நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அந்த மாதிரி வந்து இந்த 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 படம் இருக்குல்ல, இந்த படத்தோட எல்லா விதமான டிக்கெட்ஸ், இந்த ஆடியோ லான்ச் டிக்கெட்ஸ் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணிட்டோம். நீங்கள் அந்த வீடியோ திருப்பி நான் போடுறேன் பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். சார் கார்த்திக் பேசுகிறேன். மக்களுக்கு இந்த வேலை ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும். நிறைய பேர் வந்து டிக்கெட் வாங்கியிருக்கீங்க. ஸோ இப்போதைக்கும் ஒரு 60,000 டிக்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் டிக்கெட்லாம் இருக்கு. நம்ம மாலிக்ஸ் பேஜை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, உங்களோட பிராண்டிங்கை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு மக்களுக்கு தெரியுதுக்கு பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்மை வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு பேக்கேஜாக கொடுக்குறோம். டிக்கெட்டாகவும் இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீட் அண்ட் கிரீட்டும் இருக்குது. அப்புறம் நம்ம வந்து நிறையா இருக்குது. மினிமம் வந்து 50,000 வெள்ளி மேக்ஸிமம் இருக்குது. டிக்கெட்டாக கொடுத்து கூட நீங்கள் டிக்கெட்டாக கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியணுமா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லோகோ வந்து 85,000 பேர் இருக்கிற மக்கள் க்ரௌடில் வந்து உங்கள் பிராண்டிங் லோகோ வந்து ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு இக்லான் ஒரு வாய்ப்பு.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கல்ல, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த அரங்கம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்டேடியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 85,000 சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ள ஸ்டேடியம். கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை வந்து திரட்டலாம் அதில். ஸோ 1 லட்சம் பேருக்கான டிக்கெட் சேல்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க 27ஆம் தேதி. இன்னைக்கு என்ன தேதி? நம்ம இவங்க 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே டிக்கெட் சேல்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு படுவேகமாக வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 99 ரிங்கெட்டில் ஆரம்பிச்சு 299 ரூபா வரைக்கும் 3 ஸ்லாப் வச்சிருக்காங்க. 99 ரிங்கெட், அப்புறம் அதை வெள்ளி, அப்புறம் 199 வெள்ளி, 299 வெள்ளி. ஹையஸ்ட் டிக்கெட் சேல்ஸில் கேலரியில் உட்காரத்துக்கு 300 வெள்ளி கொடுக்கணும் நீங்கள். 200 வெள்ளி, 100 வெள்ளி, ஒரு ஒரு ரூபா கம்மி, அதாவது ஒரு ஒரு வெள்ளி கம்மி. இது இந்தியன் மதிப்பில் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். Malaysia இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த நம்ம இந்தியன் மதிப்பு வந்து எத்தனையோ கிட்டத்தட்ட அவங்க வந்து இப்போ அந்த தம்பி சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. 60,000 டிக்கெட்ஸ் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஜிடி ஹாலிடேஸ் மாதிரியான சில நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, டிக்கெட் புக் பண்ணி தரவங்கெல்லாம் தனி பேக்கேஜில் வந்து டிக்கெட்டை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப் அண்ட் டவுனு போகிறது வர்றது தங்குறது, அந்த நீங்கள் விழா பார்க்கறது, சைட் சீயிங், திருப்பி உங்களுக்கு கூப்பிட்டு வருது, இதெல்லாம் ஒரு பேக்கேஜாக போட்டு அதுக்கு ஒரு பெரிய டிக்கெட்டோட சேர்ந்து ஒரு பேக்கேஜ், டூர் பேக்கேஜ் ஒன்று போட்டு அது ஒரு பக்கம் வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. அதுலேருந்து ஒரு பகுதி இந்த குரூப், இந்த வசூல் கம்பெனிக்கு போகும். ஏன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்கல்ல. அது மாதிரி வந்து நீங்கள் வெளியில டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி டிராவல்ஸ் நிறுவனங்கிட்ட டிக்கெட் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதை தாண்டி அங்கே நடத்துகிற அந்த மாலிக் குரூப் அவங்க வந்து சக்கப்போடு போடுறாங்க. இதை வச்சு ஒரு பெரிய வருமானத்தை எடுத்துடணும். இனிமே விஜய் வந்து ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் வரமாட்டார், இதுதான் கடைசி ஆடியோ லான்ச்சு, நீ வந்து பாரு, நீ வந்து பாரு, உனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் பெரிய லெவலில் இருக்கும், 85,000 பேர் திரள்ற இடத்துல உன்னுடைய பிராண்டிங்கை நீ கொண்டு வந்துரு, ஓ பிராண்டிங் கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு இவ்வளோ ரூபா, பெருசாக உன்னுடைய பொருளை நீ வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விலை வச்சிருக்கான் பாருங்க. மினிமம் வந்து 50,000 வெள்ளி, அதாவது 50,000 ரிங்கெட். இந்தியன் மதிப்பில் என்னன்னு நீங்கள் கணக்கு போட்டுருங்க. தலை சுத்துது நமக்கு, அதனால அந்த கணக்கை நான் சொல்ல விரும்பல. நீங்களே மலேசியன் வெள்ளியோட நம்முடைய இந்தியன் மார்க்கெட்டோட இந்திய காசு, அந்த மலேசியனோட ஒரு வெள்ளிக்கு இந்தியா காசு எவ்வளோ வருதுன்னு நீங்க கணக்கு போட்டுங்க. இந்த பணங்கள் இந்த இத்தனை கோடி, ஏற்கனவே கிட்டத்தட்ட 60,000 டிக்கெட் சேல் ஆயிடுச்சுன்னு அவரே சொல்றாரு. அந்த வீடியோவில் பேசின அந்த தம்பி வந்து 60,000 டிக்கெட் ஆல்ரெடி சோல்ட் அவுட்டு, இன்னும் டிக்கெட்ஸ் அவைலபிள்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்து டேரெக்டாக எங்ககிட்டே வாங்க. இது தவிர ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்காங்க, அதற்கு நிறைய வீடியோலாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, எங்ககிட்ட டிக்கெட் இருக்கு வாங்குங்க, எங்ககிட்ட டிக்கெட் இருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தனி ஸ்கேம் போட்டு அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதை தடுப்பதற்காக இந்த மாலிக்ஸ் டீம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து நீங்க ஆத்தரைஸ்டு டிக்கெட் செல்லர் பாயிண்ட் வந்து எங்ககிட்ட தான் இருக்கு, நாங்க தான் ஏதாவது டவுட்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு அப்புறம் காசு கொடுங்க, ஆன்லைன்ல நீங்க கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது, நீங்க ஏமாந்து போயிடுவீங்கன்னு சொல்லி அது ஒரு பக்கம் தனி ஸ்கேம், திருட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காங்க. இது கொள்ளக்கூட்ட கும்பல் இது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கு. இதை தாண்டி இந்த பேரை வச்சுக்கிட்டு இன்னும் பல பேர் களத்துல இறங்கி அவங்க பெரிய லெவல்ல காசு பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ மக்கள்கிட்ட கொள்ளடிக்கிறது மட்டும்தான் இந்த கும்பலோட வேலையா இருக்கு. நீ வந்து ஒரு ஆடியோ லான்ச் பண்றேன்னா சாதாரணமா நீ போய் பண்ற ஒரு லிமிட்டா ஒரு விஷயத்த பண்ணிட்டு வர்றதை விட்டுட்டு பிராண்டிங்க்கு 50,000 வெள்ளி, அதுவும் மினிமம் காஸ்ட். அப்போ மேக்சிமம் காஸ்ட் என்ன வரும் பாருங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, அந்த டிஸ்பிளேல உங்களுடைய லோகோ வருமா? இந்த லோகோ எவ்வளவு பெருசா இருக்கும், எவ்வளவு பெருசா போடுவீங்க நீங்க, எத்தனை செகண்ட் வரும், எப்படி மக்கள்கிட்ட போய் அது பிராண்ட் ஆகும், எப்படி செய்ய முடியும்? அப்ப எத்தனை ஸ்பான்சர்ஸை நீங்க கையில் எடுக்கிறது திட்டம் போடுறீங்க? எல்லாருமே இசை நிகழ்ச்சி நடத்துற எல்லாரும் காசு பார்க்க தான் போறாங்க. அது எதுவும் பெரிய தப்புலாம் கிடையாதுங்க, எதுவும் இமாலய குற்றம்லாம் அவங்க பண்ணல. ஆனா இந்த கும்பல் வந்து காசு பார்க்கறதுக்காக மட்டுமே போறோம், சர்வீஸ் பண்றதுக்கோ அல்லது நாங்க வந்து ரொம்ப நேர்மையா இருக்கும்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கா? இல்ல இல்ல. அதைத்தான் நம்ம குறிப்பிடுறோம். நீ வந்து ஏன் வந்து இசை நிகழ்ச்சி நடத்துற நம்ம கேட்கவே இல்லை, ஏன் டிக்கெட் போட்டு நடத்துற நம்ம கேட்கவே இல்லை. ஏன்னா நமக்கு அது தேவையில்லாத விஷயம். அவங்களுடைய பணம், அவங்களுடைய படம், அவங்களுடைய ப்ரமோஷன், அதுக்கு அவங்க ஏதோ காசு பார்க்குறாங்க. அது வந்து எந்த விதத்திலும் குறையே இல்லை. ஆனா நான் ரொம்ப நேர்மையா இருக்கேன், நான் நல்லவனா இருக்கேன்னு சொல்றேன்ல, அதுதான் இங்க வந்து பெரிய அயோக்கியத்தனமா இருக்கு. அப்ப நீ என்ன பண்ணணும்னா, மக்களுக்காக நீ வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நீ வந்து ஆடியோ லான்ச் பண்ணிட்டு பிராண்டிங் கிட்ட காசு வாங்கியிருக்கலாம். அது செய்யல. இப்போ அதை வந்து லைவ் பண்றதுக்கு பெரிய லெவல்ல ஒரு திட்டம் போடுறாங்க. இது வந்து டிக்கெட் போட்டு ஒரு வசூல், கிட்டத்தட்ட 85,000 டிக்கெட்ஸு, வேரியேஷன் ஆஃப் காஸ்ட், இது ஸ்லாப் வச்சுட்டாங்க. இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கன்னு சொல்லி நெருங்க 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 விஐபிக்கு என்ன காஸ்ட் டிக்கெட்டு சொல்லவே இல்லை, விவிஐபிக்கு என்ன காஸ்ட் டிக்கெட்டுன்னு சொல்லவே இல்லை. அப்போ இந்த பணங்கள் ஏற்கனவே 300 ரூபாய், 300 வெள்ளி தான் அங்கே அதிகபட்சமாக இப்போதைக்கு வெளியே சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் விஐபி இருக்கு, அப்புறம் விவிஐபி இருக்கு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் வைப்பாங்க. அது டெஃபினட்டா பெரிய தொகை கொடுத்து பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அங்க அவங்க காசு வச்சிருக்கவங்க போக போறான். அப்புறம் இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா, ஒரு தம்பி வந்து கார்ல உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. மலேசியாவை சேர்ந்தவர் வீடியோ போட்டிருக்காரு. அதுல அவர் சொல்றாரு, எனக்கு நானும் வந்து விஜய் ரசிகர் தான், நான் வந்து போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ போய் அவ்வளோ காசு கொடுத்து நம்ம பார்க்கணுமா? அதை நிறைய பேர் லைவா பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து யூடியூப்ல கட் பண்ணி போடுவாங்க, இல்லை வந்து எக்ஸ் தளத்துல போடுவாங்க, நம்ம அதை பார்த்துக்கலாம். எப்படினாலும் ஒரு டிவியில டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கலாம். நீங்க வந்து இவ்வளோ பணம் கொடுத்து நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு மாதம் முழுக்க சம்பாதிக்கிற தொகையை போய் நீங்க வந்து செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கமிட்மெண்ட்ல மாட்டிப்பீங்க. அதனால நீங்க ரொம்ப சர்வ ஜாகிரதையா இருங்க, தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக இருந்தால் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது ரொம்ப ஹையஸ்டா அவங்க வச்சிருக்காங்க, அதனால நீங்க அது போகாதீங்கன்னு சொல்லி அவர் அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்றார். போகாதீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கே போகாதீங்கன்னு சொல்ல, காசு இருக்கிற போய் பார்ப்பான், காசு இல்லாத வெயிட் பண்ணுங்க, அது வந்து ஏதோ ஒரு வடிவத்துல வீடியோவா வந்துடும், அதை பார்த்து நம்ம வந்து ஹாப்பி ஆயிக்கலாம். அங்க போய் அடிச்சு பிடிச்சி காசை போட்டு செலவு பண்ணிட்டு அப்புறம் நீங்க வந்து மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் வந்து வீடியோ, இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வருது. ஒரு சிலர் வந்து இது நீங்க இந்த மாதிரி பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த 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 நபர் போட்ட வீடியோலயே வந்து அவர் 50,000 ரிங்கெட் வந்து மினிமம் காஸ்ட் ஆஃப் அந்த 85,000 பேருக்கு பிராண்டை கொண்டு போய் சேர்த்துட்டா அவர் வந்து அந்த காசை எடுத்துட்டு வரான். எப்படிங்க எடுக்க முடியும்? கிட்டத்தட்ட இந்தியன் மணில 50,000 ரிங்கெட்டோட காஸ்ட் குறைஞ்சபட்சம், நான் ரொம்ப மினிமமா கணக்கு போட்டு சொல்றேன், மலேசிய நண்பர்கள் நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலதான் அந்த தொகை. 10 lakhs of Indian money, அதாவது 10 லட்சத்துக்கு மேலதான் அந்த தொகை, 50,000 ரிங்கெட் அப்படின்றது, 50,000 வெள்ளின்றது. அப்ப 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு 10 செகண்ட் வரக்கூடிய விளம்பரத்துக்கு செலவு பண்றதுக்கு தயாரா அந்த நிறுவனங்கள் வந்தா கூட அவர்கள் அதை திருப்பி எடுக்க முடியுமா? கேள்வி நம்பர் 1, எடுக்க முடியாது. ஆனா அவங்களுக்கு என்ன சொல்லி ஆசை வார்த்தை கூறுவாங்க தெரியுமா? விஜய் வராரு, விஜயோட சேர்ந்து நீங்க செல்ஃபி எடுத்துக்கலாம், விஜயோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம், விஜயோட சேர்ந்து உங்களுடைய பிராண்டிங் வரும்போது அது பெரிய லெவல்ல பூஸ்ட் ஆகும், உங்களுக்கு பல கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து பிசினஸ் ஆகும்னு சொல்லி ஆசை வார்த்தை தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே ஒரு ஆணியும் புடுங்க போறது கிடையாது, ஒரு ஆணியும் நடக்க போறது இல்லை. ஆனா அதே நேரத்துல இவங்க வந்து காசு இருக்கிறவங்க போய் பார்க்கலாம், காசு இருக்கிறவங்க விளம்பரம் கொடுத்துக்கலாம், காசு இருக்கிறவங்க எதை வேணா பண்ணிக்கலாம், அது யாரும் தடுக்க போறதே கிடையாது. ஆனா இது நியாயமா வந்து இந்த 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 தொகையோ இந்த விஷயங்களோ இது அநியாயமா மக்கள்கிட்ட கொள்ளடிக்கிற காசு. மினிமமா ஒரு விஷயத்த வச்சு ஒரு ஒரு பிளாட் ரேட் வச்சுட்டு மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போய் நடத்திட்டு வர்றது தப்பு இல்லை. காசா மாத்தி கன்வெர்ட் ஆக்கி அது ஒரு பெரிய தொகை செலவு பண்ணி அதுல இருந்து கொள்ளடிக்கிற விஷயம் இருக்குல்ல, அதுதான் அயோக்கியத்தனத்துடைய உச்சம். ஸோ இந்த ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் மூலமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்றதுக்கு டிக்கெட் மூலமாவே பிளான் பண்ணாங்க. இப்பவே கிட்டத்தட்ட 40-45 கோடி ரூபாய் வசூல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதை தாண்டி டிக்கெட் சேல்ஸ் இன்னும் இருக்கு.
அது இல்லாமல் ஸ்பான்சர் காஸ்ட், ஸ்பான்சருடைய தொகைன்றது ஒரு ஸ்பான்சர் ரெண்டு ஸ்பான்சர் பிடிக்க போகிறது இல்லை. இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா நிறைய ஸ்பான்சர்ஸ் எடுத்தாங்கன்னா அந்த தொகை எங்க வரும்? அதுலேருந்து பெரும்பகுதியான காசு வந்து விஜய்க்கு தான் வரப்போகுது. கேவிஎன் நிறுவனத்துக்கு வருமானம் வராது. ஆல்ரெடி இது வந்து முழுக்க முழுக்க ப்ரீ பிளான், எல்லா ஒர்க்கும் என் தம்பி ஜெகதீஷோட கட்டுப்பாட்டில் தான் நடக்குது. ஜெகதீஷ் தான் அதை முழுமையாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதற்கு இங்கிருந்து ஒரு பெரிய டீமை, சென்னையிலேருந்து ஒரு டீமை கூட்டு போறதுக்கு இப்பவே முடிவு பண்ணிட்டாங்க. அது அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற டீம் மட்டும்தான். அவங்களுக்கு முட்டு கொடுப்பாங்க இல்லையா, விஜய்க்கு முட்டு கொடுக்குற ஒரு டீமை மட்டும்தான் இங்கே கூட்டு போறாங்க. ஆனால் அவங்க நல்லவங்க மாதிரி நாடகம் ஆடுவாங்க, நாங்களே எங்க சொந்த காசுல போறோம், ஒரு ஆணியம் கிடையாதுங்க. அது இங்கிருந்து அவங்களே டிக்கெட் போட்டு கூட்டு போறாங்க, ஜால்ரா அடிக்கிறவங்களை மட்டும். நம்ம கேள்வி கேட்குறோம்ல, நம்ம கேள்வி கேட்கிற நம்மளெல்லாம் அவங்க அழைக்கவும் மாட்டாங்க, கூப்பிடவும் மாட்டாங்க. நம்ம கூப்பிட்டாலும் இப்போ வர திட்டத்துல இல்லைன்னு வச்சுக்கலாம், நமக்கு வேற வேற வேலைகள் இருக்கு, இங்க வந்து ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனா அதை தாண்டி போறவர்களையும் நான் தப்பா சொல்லலை, அழைக்கிறவர்களையும் தப்பா சொல்லலை. ஆனா இதன் மூலமாக மலேசிய மக்களையும் மலேசியாவை சுற்றி இருக்கிற இப்போ சிங்கப்பூர்ல இருந்து வருவாங்க, பல நாடுகள்ல இருந்து வராங்க. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிராவல்ஸ் நிறுவனம் டிக்கெட் போட்டாங்க. அப்போ இங்கிருந்து நீங்க பேக்கேஜ் போய் பார்க்குற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் கிடையாது. ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் அவ்வளவுதான். இது எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்றீங்க நீங்க? அப்போ வாழ்க்கை முழுக்க பில்டப்லேயே ஓடுது உங்களுடைய வாழ்க்கை. ஓடாத படத்துக்கு கூட தூக்கி வச்சு நிறுத்தி ஒரு பெரிய லெவல்ல காமிச்சு அந்த படம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டர் ஃபிளாப்பா இருக்கும். இப்போ லியோலாம் இவங்க பெரிய பயங்கரமா பிளாக் பஸ்டர்னாங்க. கடைசியில பார்த்தா தெரியுது அது வந்து தயாரிச்சவருக்கும் நஷ்டம், வாங்கினவங்களுக்கும் நஷ்டம், எல்லாருக்கும் நஷ்டம். உண்மையை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்ல சொல்லுங்க, ஃபிளாப். ஆனா சொல்ல மாட்டாங்க. பீஸ்ட்னு ஒரு படம் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு படத்தோட நிற்கவே முடியல. ஆனா 70% தியேட்டர் ஆக்கிரமிச்சது பீஸ்ட் தான். 30% ஆஃப் தியேட்டர்ஸ் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேஜிஎஃப் கொடுத்தாங்க. என்ன ஆச்சு கடைசியில்? பீஸ்ட் அடுத்த நாளே அடுத்த ஷோவே டவுனு, கேஜிஎஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. கடைசியில தலைகீழாக மாறி போச்சு. 80% ஆஃப் தியேட்டர்ஸை வந்து ஆக்கிரமிச்சது வந்து கேஜிஎஃப், 20% குறைஞ்சி போச்சு பீஸ்டோட நிலைமை. இதுதான் வந்து விஜயோட லட்சணம். முதல் படத்துலேருந்தே அப்படிதாங்க. அவர் 4-5 படம் வந்து அவர் நடித்த படங்கள் ஓடவே இல்லை. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகமான வந்தார் பாருங்க, அந்த காலத்து அந்த முதல் படத்துல ஆரம்பிச்சு ஒரு 5-6 படம் ஓடவே இல்லை. அப்புறம் போய் விஜயகாந்த் காலில் விழுந்த பிறகுதான் விஜயகாந்த் சொல்லி விஜயகாந்த் கூட நின்று அவரை காப்பாற்றி விட்டதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி ஒரு பெரிய ஸ்டார் மாதிரி அவரை காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து விஜயை நீங்க அட்டாக் பண்ணி பேசுறீங்களே, நிறைய பேர் சொல்றாங்க நீங்க விஜயனுடைய ஹேட்டர், விஜய் வந்து நீங்க அட்டாக் பண்ணி தொடர்ந்து பேசுறீங்க, ஏன் மற்ற நடிகர்கள் பத்தி பேசும்போதெல்லாம் நீங்க மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. நான் விஜயை தனிப்பட்ட விதத்துல எந்த காலத்திலும் தாக்கி பேசுற ஆள் நான் இல்லை. ஆனா விஜயனுடைய செயல்பாடுகள் ரொம்ப கேவலமா இருக்கிறதுனால தான் அவரை வந்து நாம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம். இப்ப கூட பாருங்களேன், சென்னை வந்து தமிழ்நாட்டில் இப்போ வந்து புயல் சின்னம், அதுவும் குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே பயங்கர மழை. மழைனா வந்து ஹெவி ரெயின் வந்து சில இடங்கள் இருக்குது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஹெவி ரெயின், சென்னை உட்பட. நான் சென்னையில் இருக்கிறேன், அதனால சென்னையுடைய சூழ்நிலையை சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு விஷயத்தெல்லாம் சொல்ல முடியும். அங்கே வந்து பெரிய ஹெவி ரெயின் இல்லை, ஆனால் விடாம மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு வந்து இந்த மழை வந்து நின்னா போதுண்டா அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. ஆனால் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து விஜய் வந்து ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு, நீங்களா பார்த்துருப்பீங்க. மழை ஒரு வாரமா பெஞ்சிக்கிட்டு இருக்கு, தண்ணி வந்து நிக்குதா நிக்கலையான்னு காத்துட்டே இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கமா இருக்கிற திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு காத்துக்கிட்டே இருக்கிறவங்க எங்கேயாவது தண்ணி நின்னா உடனே போட்டோ எடுத்துட்டு உடனே எக்ஸ் தளத்துல பார்த்தீர்களா 4000 கோடி எங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதற்கு முந்தைய அரசாங்கம் இருக்குல்ல, முந்தைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கத்துல இது மாதிரி மழை நீர் வடிகால்லாம் நாங்க பண்றோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 8000 கோடி ரூபாயை வாங்கினாங்க. அதை பத்தி கேள்வி யாருமே கேட்கறது இல்லை. ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். புல்டோசர் வச்சுக்கிட்டு ரோட்ல இருக்க தண்ணியை வந்து தள்ளி விடுறாங்க. அது ஒரு ஆகச்சிறந்த தற்கொலை கும்பல். அது அதிமுகவுடைய அந்த அந்த காலகட்ட ஆட்சியாளர்களுடைய லட்சணம்லாம் அப்படிதான் இருந்துச்சு. புல்டோசர்ல தண்ணியை தள்ளினாங்க, அது வேகமா போகுது. இந்த எப்படி தர்மாக்கோல் போட்டு அணைய மூடுறான்னு ஒருத்தர் வந்தார்ல ஒரு அமைச்சர், இந்த மாதிரி ஆகச்சிறந்த தற்கொலைகளாக பல பேர் அப்ப இருந்தாங்க. அதோட அது முடிஞ்சிரும்னு பார்த்தா அடுத்து அப்படியே ஜம்ப் பண்ணி இங்க வந்துருச்சு. இப்போ இந்த விஜய் வந்து ஒரு வாரமா சென்னையில மழை பெஞ்சிட்டு இருக்கு, தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. சென்னை குறிப்பா சென்னையை வந்து அவங்க ஏன் கார்னர் பண்றாங்கன்னா, சென்னையினுடைய மழைநீர் வடிகால்கள்லாம் வந்து இன்னும் முடிக்கப்படாம இருக்கு, தொடர்ந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து பல இடங்களுக்கு போய் பார்த்தப்ப எல்லா இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா தண்ணி எங்கெல்லாம் நிற்குமோ ஸ்பெசிஃபிக்கா வந்து நிறைய இடங்கள்ல தண்ணி நிற்கும். அதுல ஒரு இடத்த நான் ரொம்ப சொல்ல முடியும். வேளச்சேரியில ராம் நகர்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஏரியா இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சென்னையில லைட்டா மழை பெஞ்சா போதும், ராம் நகர் வந்து எப்பவுமே இடுப்பளவு தண்ணி வந்துடும். லைட்டா, பெருசாலாம் வேண்டாம், ஒரு நாள் நான் ஸ்டாப்பா ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் மழை பெஞ்சிட்டா போதும், அந்த ராம்நகர் வந்து தண்ணியில தான் மிதக்கும். அங்க இருக்கிற எல்லா குடியிருப்பு வாசிகளும் பயங்கரமா சிரமப்படுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 நாளுக்கு மேலாக தொடர்ந்து மழை வந்து ஹெவி ரெயின் இல்லை, ஆனா நிதானமா பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த ராம்நகர் இன்னைக்கு உள்ள நிலைமை வந்து ராம்நகர்ல தண்ணி இல்லை. அப்ப முன்னாடி நின்னுச்சா அப்படின்னா இந்த மழை இப்ப பெஞ்ச மழை அந்த நேரத்துல மழை இல்லை, ஏன்னா வடிகால் வசதி அங்க ஏற்படுத்திட்டாங்க. ஏன் ராம்நகரை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, எல்லா இடங்களையும் தண்ணி வந்து லைட்டா மழை பெஞ்சாலே தண்ணி நிக்கிற மாதிரி தான் சென்னையினுடைய அந்த வடிவமைப்பே அப்படிதான் இருக்குது. அதுக்கு இப்ப வடிகால் வசதிகள் பல இடங்கள்ல ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இன்னொன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய இடங்கள்ல பெரிய ராட்சத மோட்டார் வச்சிருக்காங்க, பம்ப் செட் மோட்டார் வச்சுட்டு மழை நீர் எங்கேயாவது நின்றுச்சுன்னா உடனே இம்மீடியட்டா அதை எடுத்து அந்த அந்த மழைநீர் வடிகால்ல அவங்க வந்து கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அப்புறம் உள் தெருக்கள்ல தண்ணியை வந்து அவங்க அனுப்பிடுறாங்க. அந்த உள் தெருக்கள்ல தண்ணி வந்து அது வேற ஒரு பாதையில போய் டவுன்ல இறங்கி அது ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ எங்கேயுமே ஸ்டாக்னட் ஆகி நிற்காம ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால வாகனங்கள் வந்து பிரச்சனை. முன்னாடிலாம் வந்து நான் வடபழனி போயிட்டு நான் வந்து திரும்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வரணும் அல்லது அந்த ஏரியாக்கள்ல போகணும் அப்படின்னா கண்டிப்பா கார் ஓட்டுறது அவ்வளோ பதட்டமா இருக்கும். ஏன்னா இந்த தண்ணியில நம்ம வந்து பத்திரமா போய் சேருவோமா, இல்லை கார் வந்து ஆஃப் ஆயிருமா தண்ணியில அப்படின்னு ஒரு பெரிய பயத்தோடயே இருந்த காலகட்டம். லைட்டா மழை பெஞ்சாலே பயமா இருக்கும், கார் எடுக்கலாமா வேணாமா அப்படி ஒரு பயம் இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. உடனே நான் வந்து திமுகவுக்கு வந்து சாதகமா பேசுறேன், அவங்களுக்கு வந்து ஒரு விஷயமா பேசுறேன் அப்படி இல்லைங்க. நிஜமாவே சென்னையில இருக்கிற, சென்னையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, சென்னை நகரத்துல வாகனங்களை, அதுவும் குறிப்பா கார்களை, டூ வீலர்களை இயக்கிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசாட்சிப்படி உங்களுக்கு நீங்க எந்த கட்சியாவும் இருந்துட்டு போங்க, பிரச்சனை அது கிடையாது. விஜய் மாதிரி தூங்கி எழுச்சி அறிக்கை போடுற மாதிரிலாம் நீங்க இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். நிஜமா உங்களுடைய மனசாட்சியோடு நீங்க நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான இடத்துல சரியான தண்ணியை வந்து எடுத்து அவங்க வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு அரசு இயந்திரம் ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இரவு பகல் பார்க்காம எல்லாரும் வந்து வேலை களத்துல இறங்குறாங்க. எல்லா கட்சியும் இறங்குது. நான் வந்து திமுக மட்டும் சொல்லல, திமுக அமைச்சர்கள், திமுக துணை முதல்வர் ஆரம்பிச்சு முதல்வர் ஆரம்பிச்சு எல்லாருமே மழையில பரபரப்பா ராத்திரி பகல வேலை பார்க்கறாங்க. இதை தாண்டி அதிமுக ஜெயக்குமார்ல ஆரம்பிச்சு எல்லாருமே நிறைய இடங்கள்ல அவங்களும் வேலை செய்யறாங்க. இது செய்யாம இல்ல. சீமான் கட்சி என்டிகே கூட பல இடங்கள்ல போய், நாம் தமிழர் கட்சி கூட பல இடங்கள்ல வந்து மழைக்கு வந்து அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வேலை செஞ்சாலும் இவர் ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த ஒரு ஒரு 12-13 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை இன்னைக்கு தான் விட்டுருக்காரு. அந்த அறிக்கை கிடையாது, அது ஒரு இது ஸ்டேட்மெண்ட்டை எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. கழக தோழர்களே, நீங்க எல்லாம் போய் களத்துல வந்து பணியாற்றுங்க, பத்திரமா கவனமா பணியாற்றுங்க. இந்த அரசாங்கம் வந்து மழையை வந்து மழை நீர் வடிகால சரி பண்ணல, அரைகுறையா பண்ணி வச்சிருக்கு, அதனால மக்கள் சிரமப்படுறாங்கன்னு எத்தனை நாளைக்கு முன்னாடி மழை வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா ஓடிட்டு இருக்கு. அப்போ நீங்க திட்டமிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு விஷயத்த நீங்க பேசும்போது உங்களை வந்து வேற எப்படி நம்ம வந்து சொல்றது, ஆகச்சிறந்த தற்கூரின்னு தான் சொல்ல முடியும். நீ சொல்ற இதை சாதாரணமா ஆதாரத்தோடு கரெக்டா இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல இந்த பிரச்சனை அந்த காலத்துல இருந்து அப்படியே இருக்கு, தீர்க்கப்படாமல் இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லணும். அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி லட்சணமா இருந்துச்சு, அவங்க கரெக்டா பண்ணாங்க, திமுக அதை வந்து இப்படி நாஸ்தி பண்ணிடுச்சு. அல்லது பாரு இவங்க 21ல வந்தாங்க, 2021ல வந்ததுல இருந்து 2025 ஆயிடுச்சு, இந்த 4.5 வருஷத்துல இது அப்படியே தீர்க்கப்படாமல் இருக்குன்னு புகைப்பட ஆதாரங்களோடு வீடியோ ஆதாரங்களோடு நீ வெளியிட்டீங்கன்னா நீங்க கரெக்டான அரசியல்வாதின்னு சொல்ல முடியும். அப்படி வெளியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா அந்த என்ன சொல்றதுன்னா அண்டர் கிரவுண்டு இது இருக்கும், சப்வேஸ் இருக்கும். இந்த சப்வேஸ்ல லைட்டா மழை வந்தாலே டெஃபினட்டா வந்து தண்ணி நின்றுடும்.
அது கடந்த காலங்கள்ல அது உண்மைதான். கடந்த காலங்கள்ல தண்ணி எல்லா இடத்துலையும் நின்றுச்சு. ஆனா இப்ப இந்த மழைநீர் வடிகால் எல்லாம் ரெடி பண்ணிட்ட பிறகு ஓரளவுக்கு 100% முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. அதுலயும் பல இடங்கள்ல இன்னும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை இன்னும் துரிதமா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், மழைநீர் வடிகாலில் விழுந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இறந்து போயிட்டாங்க. இப்படி பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, துக்ககரமான சம்பவங்கள் தான். இப்போ என்ன அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு கவனமா அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்கேயாவது நடந்துருமா, ஏதாவது கிடைச்சிருமா, இதுல ஏதாவது நம்ம பண்ணிட முடியுமா, இதுல ஏதாவது ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை தூக்கி வந்து திமுக அரசாங்கம் போட்டுற முடியுமான்னு காத்துக்கிட்டே இருக்காரு. அது காத்துக்கிட்டு இருந்ததனுடைய விளைவு தான் தூக்கத்துல இருந்து தூங்கி இப்பதான் ஏஞ்சிருப்பாரு போல இருக்கு. ஏன்னா ஒரு 4-5 நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அழகா பனையூர் பங்களா நல்லா இழுத்து போச்சு தூங்கிருப்பாரு போல இருக்கு. இப்ப எந்திரிச்ச உடனே ஆஹா அப்படியா மழை பெய்யுதா, ஒரு வீடியோ போயிருக்கும். போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வீடியோலாம் கட் பண்ணி கட் பண்ணி இப்ப நடந்த மாதிரி வந்து போர்ஜரியா பொய்யா பரப்புவானுங்களே. இவனுக்கு தான் பொய் பரப்புறதே வேலை இல்லை. கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இல்லாத ஒன்றை கட்டமைக்கிற ஒரு விஷயம். அதை வந்து இந்த கும்பல் வந்து ரொம்ப அழகா செய்வாங்க. இப்ப நீங்க கரூரை வந்து சொல்லிட்டே இருக்காங்களா, தொடர்ந்து சதி சதி சதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மழை எப்பவோ நடந்த விஷயங்கள்லாம் முட்டளவு நிலையில கூட ஒரு போட்ல இப்போ வரலாம் அண்ணாமலை, அந்த மாதிரி இது ஒரு ஒரு டுபாகூர் கும்பல். இது பொய் பேசுறதே இந்த கும்பலுக்கு வேலை. அப்படி நிறைய வீடியோக்கள் அனுப்பியிருப்பாங்க. ஏஞ்சி பார்த்துருப்பாரு, இவ்வளவு வீடியோ வந்திருக்கா, உடனே அட்ரா தட்டுறா, யாரோ ஒருத்தர் எழுதி ஏங்க மழைக்கு வந்து ஒரு ஒரு அறிக்கை ரெடி பண்ணி கொடுங்க எனக்கு, டெக்ஸ்ட் டக்குன்னு உடனே எக்ஸ் தளத்துல போடுறேன் நான் அப்படின்னு உடனே அவங்க எக்ஸ் தளத்துல உடனே ஒரு அறிக்கை கொடுத்தோன்னே அதை இங்க போட்டார். என்ன போட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து திமுக அரசாங்கம் ஒன்றும் சரியா செய்யல, மழை வடிகால்லாம் அப்படியே பாதியில நிக்குது, அதனால மக்கள் சிரமப்படுறாங்க, மக்கள் கஷ்டம். யார் சொன்னா? யாரா சொன்னாங்களா? நீ போய் பாத்தியா எங்கேயாவது? வீட்டை விட்டு வெளியில வரணும் தம்பி. நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருந்துக்கோ, நீ எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த நடிகராக கூட இருந்துக்கோ, பெரிய பிரபலமாக கூட இருந்துக்கோ, முதல்ல வீட்டை விட்டு வெளியில வா. பனையூர் பங்களாவையோ இல்ல நீலாங்கரை பங்களா விட்டு வெளியில வா. வெளியில வந்து கார் எடுத்துட்டு கண்ணாடியெல்லாம் ஏத்திக்கிட்டு சுத்தி பாரு, சென்னையை சுத்தி பாரு, தனியா கூட பாரு. நீ யாரும் கூட்டுலாம் போவாத. ஏன்னா நீ வெளியே வந்தா ஒரு கும்பல்லாம் வராது. சரி, நீ நடிகை வேடிக்கை பார்ப்பான், ஒரு 10 பேர் வேடிக்கை பார்ப்பான். ஆனா கூட்டிட்டு வரி தெரியுமா ஒரு கூட்டம், நான் வரேன் நான் வரேன் முன்னாடியே முன்கூட்டியே சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு ஏமாத்துற பத்தியா, அதெல்லாம் செய்யாத. உண்மையிலே உனக்கு மக்கள் மேல அக்கறை இருந்தா இந்த அரசாங்கத்தை வந்து நீ வந்து குறை சொல்லணும், தப்பு சொல்லணும், தப்பு கண்டுபிடிக்கணும்னா வீட்டை விட்டு வெளியில வா. வெளியில வந்து சென்னையை சுத்து, சென்னையில ஃபுல்லா ரவுண்ட் அடி. சரி, பகல்ல போனா கண்டுபிடிச்சிருவாங்க, உன் காரை எவனும் கண்டுபிடிக்க முடியாது. நீ வேற கார்ல போ, உதான் ஊர்பட்ட விஷயம் வண்டி வச்சிருப்பல, யாரையாவது ஒருத்தர் கூப்பிடு, ரகசியமா அந்த கார் கண்ணாடி ஏத்திக்கோ, எதிர ஒரு முழுக்க சுத்து. அங்க உனக்கு பாக்குற காட்சிகள்லாம் பார்த்துட்டு நிஜமாவே இந்த அரசாங்கத்தின் மீது உனக்கு எதுவும் வந்து கண்டுபிடிச்சின்னா அதை வெளிப்படையா சொல்லு, வீடியோ ஆதாரத்தோடு போடு. நைட்ல போ, நள்ளிரவுல போ, உன்னை யார் கேட்க போறா? நீ போறது யாருக்கு தெரிய போகுது? பாத்தீங்களா நான் இந்த இடத்துல நிக்கிறேன் பாருங்க, இந்த இடம் இவ்வளவு மோசமா இருக்கு, பாத்தீங்களா இந்த இடத்துல இப்படி இன்னும் இந்த சீர் பண்ணாம இருக்கு, இந்த குடிசைவாசிகள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த ஏரியா இவ்வளவு மோசமா இருக்கு சொல்லு.
யாரும் உன்னை தடுக்க போறது இல்லையே. ஆனா வீட்டை விட்டே வெளியில வராம இழுத்து போத்தி நல்லா தூங்கிட்டு தூக்கம் களைஞ்சி வெளியே வந்தவொடனே எப்ப பார்த்தாலும் திமுக மேல உழுந்து பரான்றதை விட்டுட்டு உருப்படியா ஆக்கப்பூர்வமா ஏதாவது விஷயம் பண்ணு. அதுவும் முடியலையா, பேசாம உட்காந்துக்கின்னு நீ டான்ஸ் ஆடு. ஏன்னா போய் அங்க போய் அதான் பண்ண போற, தளபதி கச்சேரி பண்ண போற, கச்சேரி பண்றதுக்கு ரெடி ஆகும், ரிஹர்சல் பாரு, டான்ஸ் ஆடு, ஏதோ ஒன்று செய். நீ அரசியல்வாதியா வேஷம் போட்டு பிரயோஜனம் இல்லை தம்பி, அரசியல் கத்துக்கிட்டு வா. அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். ஏதோ நம்ம விஜய் மீது வன்மம் வச்சுக்கிட்டு அதே காழ்ப்புணர்ச்சியில பேசுறோம், ஒரு ஆணியம் கிடையாதுங்க. நமக்கு என்ன வந்து வாய்க்கா தகராறு இருக்கு, ஒன்றும் கிடையாது. ஆனா கத்துக்கிட்டு வாங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. குற்றம் சொல்றது தப்பே கிடையாது. ஆனா அந்த குற்றத்தை சரியாக குற்றச்சாட்டை சொல்லும் போது ஆதாரத்தோடு சொன்னாதான் அந்த குற்றச்சாட்டு எடுபடும். இதுதான் விஜயோட லட்சணம். வசூல் மட்டும்தான் செய்வதற்கு தயாரா இருக்காரு jananayagan மூலமா. அது அவருக்கு பெரிய பேக் ஃபயர் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தூங்கி ஏஞ்சதுனால ஒரு அறிக்கை போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. விளையாட்டு செய்திகள் இத்துடன் முடிவடைந்ததுன்னு நீங்க வந்து கடந்து போயிட்டே இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.